நவராத்திரி என்றால் பெண்கள் தான் வழிபட வேண்டும் என்றெல்லாம் கிடையாது. நவராத்திரினா ஆண்களும் வழிபட வேண்டிய ஒரு நன்னாள் தான். பெண்களை சிறப்பாக உயர்வித்து வழிபட வேண்டும். ஆண்கள் பெண்களின் உயர்வை உணர வேண்டும், உன்னதத்தை உணர வேண்டும். எவன் ஒருவன் பராசக்தியை வழிபடுகிறானோ அவனுக்கு முக்தியும் தன்னால் வந்துவிடும். எப்போ பராசக்தியை வழிபடணும்னு புத்தி வந்துருச்சோ, பக்தி வந்துருச்சோ, முக்தி தன்னால கிடைச்சிடும். எங்கேயோ காட்டுக்குள்ள போயிட்டு இருப்போம், அங்க ஒரு நாகேஸ்வரி இருப்பா, அங்க ஒரு வனதுர்கா கோயில் இருக்கும், அங்க எந்த வசதியும் இருக்காது. கண்ணை மூடி அப்படி உக்காந்தோம்னா தியானத்துல ஒரு நேரம் போறதே தெரியாது. இதே நாடு நகரத்துல இருப்போம், பெரிய மாட மாளிகை இருக்கும், உள்ள உக்காந்தோம்னா ஏன்டா உக்காந்தோன்னு தேணும். அந்த வைப்ரேஷன் ஒன்று இருக்கா? சத்தியமா இருக்கு. மக்களுடைய மனநிலை என்ன அலைகள் ஒரு பகுதியை மாற்றும். பேங்க்ல எவ்வளவு இருக்கு அப்படின்றதெல்லாம் முக்கியம் கிடையாது. ஏன் என்று சொன்னால் சரீரம் சரி ஈரம் இல்லை என்றால் க்ஷணத்திலே எல்லா மாயமும் மறைந்துவிடும். அனுபவங்கள் கூட அடிச்சாம்பலாகத்தான் மாறும். ஆனால் ஆண்டவனின் திருப்பாதம் என்றும் துணை நிற்கும். அப்பொழுதைக்கு இப்பொழுதே சொன்னேன்னு எந்த ஒரு நல்ல செயலையும் முதல்லயே ஆரம்பிச்சிடணும். கடவுளை கும்பிடுறது கடைசி நேரத்துல செய்யக்கூடாது. நாம் என்ன பண்றோம், பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் முருகா அப்படின்னு சொன்னா முருகன் உதவுவான். ஆனா லேட்டா கூப்பிடுறது நம்ம தப்பு. லேட்டா கூப்பிட்டாலும் லேட்டஸ்டா வருவான். இந்த மந்திரத்தை சொன்னாலோ கேட்டாலோ திருமணம் ஆகாத nineties kids, two K kids ஆகியோருக்கு நலம் ஏற்படும் என்று என் குருநாதர் கூறியது.
ராணி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில ஆன்மீக ஜோதிடர் பவானி ஆனந்த் ஐயா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. எதை பத்தி இன்னைக்கு பேச போறோம்னா, கலைமகள், அலைமகள், மலைமகள் ஆகிய மூன்று தேவிகளையும் போற்றும் விதமா கொண்டாடப்படும் நவராத்திரியை பத்தி தான் பேச போறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் சகோதரி. வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரொரு கருணையினாலே Rani Online நேயர்கள் வாழ்விலே அனைத்து நலமும் வளமும் பெருகட்டும். நவராத்திரி நன்னாள் வாழ்த்துக்கள்.
நவராத்திரி இதை பத்தி நம்மளும் நிறைய பேசிட்டோம் ஏற்கனவே. மற்ற இதுலயும் நிறைய பேசியிருக்காங்க, பூஜையை பத்தி எல்லாம் நிறைய சொல்லிட்டாங்க. நவராத்திரி அப்படின்னு சொன்னாலே முக்கியமான விஷயம் பிரசாதம். தினமும் ஒவ்வொரு சுண்டல் வைப்பாங்க, அதோட சேர்த்து இந்த பிளவுஸ் பிட்டு ஏதாவது ஒரு துணி வச்சு எல்லாம் கொடுப்பாங்க. இதனுடைய மகிமை என்ன, அதை பத்தி சொல்லுங்க.
இப்பொழுது சோட்டானிக்கரை என்ற தலத்தின் மகிமையை சொன்னாலே நவராத்திரி பிரசாதத்தின் உயர்வு என்னன்னு புரிஞ்சிடும்.
ஒரு பல்லாயிரம் ஆண்டுகள் முன்னால் கண்ணப்பன் என்று ஒருவர் அந்த பகுதியிலே இருந்தார். அவர் என்ன செய்வார், உணவுக்காக ஏதோ ஒரு வழிப்பறியை செய்து தன் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தார். அவரிடம் ஒரு பெண் குழந்தை. ஆனா அவருக்கு அவர் பெண் குழந்தை மேல மிகுதியான அன்பு. வாழ்க்கையே அந்த பொன் குழந்தைக்காக தான் அவர் வாழ்ந்துட்டு இருக்கார். ஆனா அந்த காட்டுல அவருக்கு வருமானத்துக்கு வேற வழி இல்லை. ஒரு நாள் ஒருவர் சென்று கொண்டிருக்கிறார். ஒரு விவசாயி, கையிலே ஒரு பசுமாடு. ஆஹா அப்படின்னு சொல்லி அவரை மிரட்டிட்டு அந்த பசுமாட்டை எடுத்துக்கொண்டு வருகிறார். ஆனா அந்த விவசாயி மறைந்து விடுகிறார். இவருக்கு ஒண்ணும் புரியல, சூட்சமம். இந்த காட்டுக்குள்ள எப்படிப்பா ஒரு விவசாயி வருகிறார், கையிலே பசுமாடு இருக்கு, எந்த எதிர்ப்பும் இல்லாமல் தந்து விட்டாரே இந்த பசு கண்ணுக்குட்டியன்னு எடுத்துட்டு வர்றார்.
ம். மறைஞ்சோ மறைஞ்சிட்டாரு அதோட அவரு.
மறைஞ்சும் மறைஞ்சிட்டார் தந்துட்டு. உடனே இவர் அந்த பசு கண்ணுக்குட்டியை எடுத்துட்டு வந்த உடனே திடீர் என பார்க்கிறார், அந்த பசு கண்ணுக்குட்டி எங்கேயோ காட்டுக்குள்ள ஓடுது. இவரையும் மீறி அந்த பசு கண்ணுக்குட்டி மறைந்து விடுகிறது. சற்று நேரம் பிறகு வீட்டிற்கு வருகிறார். அவருடைய பெண் குழந்தையிடம் அந்த பசு கண்ணுக்குட்டி விளையாடிட்டு இருக்கு.
ம்.
என்னடா ஒரு அற்புதம், நாம இத்தனை நாள் காட்டுக்குள்ள தேடியும் கிடைக்காதது பொன் குழந்தை கிட்ட இருக்கு. இருந்தாலும் அவருக்கு தான் குழந்தை மேல அன்பு ஜாஸ்தியாச்சே, சரி அது அவளுக்கு ஒரு பெட் அனிமல் மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு விட்டுட்டார். சில நாட்களில் அந்த குழந்தைக்கு ஒரு உடல் நலம் முடியாம போகுது. அதே போல அதை பார்த்து அந்த பசு கண்ணுக்குட்டிக்கும் உடம்பு முடியாம போயிருது. ஏன்னா அவர் ரெண்டு பேரும் அவ்வளவு அன்பாயிட்டாங்க.
ம். ம்.
இருவருமே மரித்து விடுகிறார்கள். இவருக்கு மிகுதியான வருத்தம். நாம் செய்த தீவினை ஏதோ ஒரு விதத்திலே நம் குழந்தையை இவ்வாறு துன்பப்படுத்திருச்சோ அப்படின்னு சொல்லி தன்னால் இயன்ற தான தர்மங்களை செய்கிறார். நவராத்திரி காலங்களிலே அவரை அறியாமல் அருகில் உள்ள பராசக்தியின் ஆலயத்திற்கு சென்று கண்ணீர் விடுகிறார். அவருக்கு நவராத்திரின்னு கூட தெரியாது. அம்மா பராசக்தி, என் வாழ்க்கையில ஏமா இப்படி ஒரு கஷ்டம், என் குழந்தை இவ்வாறு சென்று விட்டது, என் பசு கண்ணுக்குட்டியோட போயிடுச்சே, நான் எத்தனையோ உயிர்களுக்கு ஏதோ தீங்கு செய்திருக்கின்றேன், என் கர்மா ஏன் என் குழந்தைகளை தொல்லைப்படுத்தியது அப்படின்லாம் ரொம்ப வருத்தப்படுகிறார். தன்னிடம் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய உணவுகளை குழந்தைகளுக்கு பிரசாதமாகலாம் தருகிறார். ஒருவன் மனம் திருந்தி விட்டான் என்று சொன்னாலே, வருந்தி விட்டான் என்று சொன்னாலே பராசக்தியின் அருள் பரிபூரணமாக கிடைத்துவிடும். இரவு உறங்குகிறார். ஒரு கனவு வருகிறது. உன் குழந்தையும் அந்த பசு கண்ணுக்குட்டியும் இருக்கக்கூடிய இடத்திலே அவர்கள் இருக்க அந்த இடத்தை போய் பாருன்றார். அங்கே ஒரு சக்தியின் வடிவம் வெளிப்பட்டிருக்கிறது. அந்த சக்தியின் வடிவத்தை பார்த்ததுமே இவருக்கு அம்மா பராசக்தி இது என்னம்மா அற்புதம் என்று சொன்னதும், இது சக்தியும் விஷ்ணுவும் உடைய ஒரு அம்சம், உனக்கு குழந்தையாக வந்தவர்கள் சாதாரணமானவர்கள் கிடையாது, அந்த பசுவும் சாதாரண பசு கிடையாது, தெய்வீகமான ஒரு பசு அப்படின்னு சொன்ன உடனே மனதார வருந்தி வேண்டி வணங்குகிறார்.
வணங்கியதும் அவர் காலம் முழுவதும் சக்தியின் வழிபாட்டிலேயே சென்று விடுகிறது. எவன் ஒருவன் பராசக்தியை வழிபடுகிறானோ அவனுக்கு முக்தியும் தன்னால் வந்துவிடும். எப்போ பராசக்தியை வழிபடணும்னு புத்தி வந்துருச்சோ, பக்தி வந்துருச்சோ, முக்தி தன்னால கிடைச்சிரும். அப்போ அந்த கண்ணப்பன் ஒரு ஒளிமயமான உடலை ஏந்தி தன் தேகத்தை விட்டு பெரிய மகரிஷியாகி கிளம்பி விடுகிறார். காலங்கள் செல்கிறது. காலங்கள் செல்ல செல்ல அந்த இடம் காடாக மாறிவிடுகிறது. நாடுகள் காடாவதும் காடுகள் நாடாவதும் காலத்தின் செயல். அப்போ அந்த காலத்தின் செயலாலே அந்த இடம் காடாக ஒரு புதராக மண்டி விடுகிறது. சில இடமெல்லாம் பார்க்கறதுக்கு காடு மாதிரி இருக்கும். அங்க போயிட்டீங்கன்னா ஒரு அபாரமான மனசு அமைதி இருக்கும் பாருங்க. அப்படி ஒரு அமைதி இருக்கும். எங்கேயோ காட்டுக்குள்ள போயிட்டு இருப்போம், அங்க ஒரு நாகேஸ்வரி இருப்பா, அங்க ஒரு வனதுர்கா கோயில் இருக்கும், அங்க எந்த வசதியும் இருக்காது. கண்ணை மூடி அப்படி உக்காந்தோம்னா தியானத்துல ஒரு நேரம் போறதே தெரியாது. இதே நாடு நகரத்துல இருப்போம், பெரிய மாட மாளிகை இருக்கும், உள்ள உக்காந்தோம்னா ஏன்டா உக்காந்தோன்னு தேணும். அந்த வைப்ரேஷன் ஒண்ணு இருக்கா, சத்தியமா இருக்கு. மக்களுடைய மனநிலை என்ன அலைகள் ஒரு பகுதியை மாற்றும். இவ வரா, இந்த லேடி வந்த உடனே பாக்குறாங்க அம்மா, என்னய்யா இங்க வந்தா மனசு இவ்வளவு அமைதியாகுது. அடிக்கடி வர ஆரம்பிக்கிறா. இங்க புல்லு புதரா இருக்கே, இதை சரி செய்யணுமேன்னு எடுத்து சரி செய்யும் பொழுது அந்த அருவாள் தெரியாம அந்த கல்லுல பற்றுது. அந்த கல்லில் இருந்து ரத்தம் வருகிறது. ஐயோ தப்பு பண்ணிட்டோமே, பராசக்தி மகாலட்சுமி சரஸ்வதி அம்மா சோட்டானிக்கரை பகவதி அம்மே அப்படின்றா. எப்பவுமே நம்மை மீறித்தான் ஒவ்வொரு செயலும் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நீங்களோ நானோ முடிவு பண்ணல, அந்த பராசக்தி முடிவு பண்ணிட்டா நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இதுதான் இங்க சத்தியமான உண்மை. அவர் சொன்ன மாத்திரத்திலே அங்க இடத்து நம்பூத்திரி அப்படின்றவர் வருகிறார். என்னப்பா அற்புதம் நடக்கிறாமே, அந்த இடத்துல பராசக்தியின் பெயரை சொல்லிவிட்டாலே, அந்த கருமாரியின் பெயரை சொல்லிவிட்டாலே கௌமாரி வாராகி நாராயணி என்றெல்லாம் நாமம் ஒலிக்க துவங்குகிறதாமே. நல்லோரை நாடி நல்லோர் வந்து விடுவார்கள். அப்ப என்னாச்சு, உடனே வருகிறார் இடத்த நம்பூதிரி. பிரசன்னம் போட்டு பார்க்கிறார். இதுல சோழி பிரசன்னம் மாதிரி ஸ்வர்ண பிரசன்னம், யக்ஷ பிரசன்னம், தேவ பிரசன்னம்லாம் உண்டு. பார்த்த உடனே அவருக்கு விளங்குகின்றது, இங்கே இருக்கக்கூடிய வடிவமானது சாதாரண வடிவம் அல்ல. இவள் சோட்டானிக்கரை பகவதி. அம்மி நாராயண பத்ரே நாராயண லக்ஷ்மி நாராயண தேவி நாராயணா. அப்படியே எல்லாரும் பார்க்கிறாங்க. சொல்ல சொல்ல மங்களங்கள் பெருகத் துவங்குகிறது. நான் சொன்னதைப் போல நாராயணியின் நாமத்தை சொன்னால் செல்வம் பெருகும், சந்தோஷம் பெருகும், தீமைகள் கருகும், நடக்க துவங்குது.
கூட்டம் பெருகிக் கொண்டே இருக்கிறது. மூகாம்பிகை காலங்கள் சென்று கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே ஆதிசங்கரருக்கு ஒரு ஆசை, அம்மா சரஸ்வதி நீ என் ஊர்ல வந்து இருக்கணும்மா. எல்லாருக்கும் இருக்கிற ஆசைதான். நம்ம ஊர்ல பராசக்தி வரமாட்டாளா, நம்ம வீட்டுல பராசக்தி இருக்க மாட்டாளா, நம்ம இதயத்துல பராசக்தி இருக்க மாட்டாளா? இருக்கிறதுலயே பெரிய ஆசை பேராசை என்றாலும் நல்ல ஆசை அதுதான். பேங்க்ல எவ்வளவு இருக்கு அப்படின்றதெல்லாம் முக்கியம் கிடையாது. ஏன் என்று சொன்னால் சரீரம் சரி ஈரம் இல்லை என்றால் க்ஷணத்திலே எல்லா மாயமும் மறைந்துவிடும். அனுபவங்கள் கூட அடிச்சாம்பலாகத்தான் மாறும். ஆனால் ஆண்டவனின் திருப்பாதம் என்றும் துணை நிற்கும். இதை உணர்ந்தவர் ஆதிசங்கரர். காலடியிலே பிறந்து அவர் காலடியை பணிந்தால் பெரும் நன்மைகளை தரக்கூடிய மகான். அப்ப அவர் சொன்னார் சரஸ்வதி தேவியிடம், அம்மா கலைமகளே எங்கள் ஊருக்கு வா அப்படின்னார். கலைமகள் சொன்னாள், அப்பா மைந்தா நான் உன்னுடன் வருவேன், எனினும் நான் வருகிறேனா என்று திரும்பி பார்க்காதே அப்படின்னா. உடனே அந்த சரஸ்வதி வருகிறார். சலங்கை ஓசை கேட்டுக்கொண்டிருக்கிறது. குரு கூட தான் சொல்லுவாரு, எப்பவும் நான் உன்னோட தான்ப்பா இருக்கேன்ட்டு. சீடன் நம்பினால் அவனுடன் இருப்பார், நம்பாவிட்டால் அது அவர் பொறுப்பல்ல. அதே போலத்தான் சரஸ்வதிக்கும் உன்னுடன் தான் இருக்கின்றேன் என்று ஆதிசங்கரருக்கு வாக்களிக்கின்றாள். திரும்பி பார்த்தார். ஒரு பக்கம் இறங்குறார் துங்கபத்ரா நதியில. சப்தம் கேட்கல. அம்மா வந்துட்டாளா, வந்துகிட்டு இருக்காளா? நமக்கே தோணும் இல்லையா? நாம தூங்கினாலும் தூங்கினாலும் தாங்கக்கூடிய தாயவள். அப்பேற்பட்ட பராசக்தி மேல நமக்கே சில சமயங்களில் சந்தேகம் வந்து விடுகிறது. தேகத்தை தந்த தாயின் மீதே சந்தேகப்படக்கூடிய பாவிகளாக மாறிவிடுகிறோம். அப்ப என்னன்னா, கலியுகத்துல குருவை சந்தேகப்படுவான், பெற்ற தாய் தந்தையை சந்தேகப்படுவான். எதையெல்லாம் நம்பக்கூடாதோ அதெல்லாம் நம்புவான், எதை நம்பணுமோ அதை நம்ப மாட்டான், கடவுளை நம்ப மாட்டான். அதை அவர் தனக்கு தன் செயலால் உணர்த்துகிறார். அவர் சிவனோட அம்சம், அவருக்கு எல்லாம் தெரியும். இருந்தாலும் நமக்கு சொல்லணுமே. ஒரு டீச்சர் தப்பா கணக்கு போடுறாருன்னா அவருக்கு தப்பா கணக்கு போடணும்னு இல்லை, ஸ்டூடெண்ட் கரெக்டான போர்டை பார்த்து சொல்லணும். அவர் two plus two is equal to five அப்படின்னு எழுதுவார். இரண்டும் இரண்டும் கூட்டினால் ஐந்துன்னுவார். ஐந்துன்னு உடனே ஸ்டூடெண்ட் சார் இல்லை நாலுன்னு சொல்லணும்னு எதிர்பார்ப்பார். அதே போல ஆதிசங்கரர் திரும்பி பார்க்கிறார். உடனே பராசக்தியானவள் கலைமகளானவள் அங்கேயே நின்று விட்டாள். கலைமகளுக்கும் தெரியும் ஆதிசங்கரர் மக்களுக்கு உணர்த்துவதற்காக இதை செய்கிறார் என்று. அங்கே மூகாம்பிகை என்ற திருநாமத்துடன் ஓம் I'm Gowri I'm Gowri I'm Parameswari I'm ஸ்வாஹா என்று திருநாமத்துடன் ஸ்வர்ணரேகை விளங்க சமிஷ்டி அவதாரமாக மூன்று தேவிகளும் ஒன்றாக இலங்க அங்கே அமர்ந்திருக்கிறாள் மூகாம்பிகையிலே என் அன்னை. மீண்டும் இவர் வருகிறார். வந்தாலும் இவருக்கு தனக்கில்லை, அவர் இதயத்தில் எப்பவுமே பராசக்தி இருக்கா. இருந்தாலும் ஆதிசங்கரர் கேட்கிறார், அம்மே என் ஊரிலும் உன் தரிசனம் வேண்டுமே தாயே பராசக்தி அப்படின்னு. உடனே அவர் சொன்னார், காலையிலே மூகாம்பிகையில் பூஜை துவங்கும் முன் சோட்டானிக்கரையிலே இங்கே பூஜை நடக்கும். இங்கே கலைமகளாகவும் மலைமகளாகவும் அலைமகளாகவும், அதாவது சரஸ்வதி, மகாலட்சுமி, பராசக்தி என்ற மூன்று நிலைகளிலும் அருளுவேன். அங்க எங்க சோட்டானிக்கரைக்கு என்னப்பா சிறப்பு? மூன்று நிலைகளிலும் அருளுகின்றாள் என் தாய். அப்போ அவ உங்களுக்கும் தாய். அவ என்னவா இருக்கா? அங்க மூன்று நிலைகள்ல அருளிக்கிட்டு இருக்கா. அந்த பராசக்தியின் மகிமையை மக்கள் உணரத் துவங்குகிறார்கள். நாடி வருகிறார்கள். நாடி வந்தவர்கள் நோய் நீங்குகிறது, நலம் பெருகுகிறது, வளம் பெருகுகிறது, வாழ்வில் சந்தோஷம் சிறக்கிறது. அப்புறம் சில ஆண்டு காலங்கள் செல்கின்றத. ஒருவர் நடனத்தை காண செல்கிறார். ஒரு முற்றும் தெரிந்த ஒருவர் நடனத்தை காண செல்கிறார்.
இது சோட்டானிக்கரை வழியாவா?
சோட்டானிக்கரை வழியா தாண்டி அந்த ஊர்ல ஒரு இடத்துக்கு நடனத்தை காண செல்கிறார். இரவு நேரங்களிலே பூத பிரேத பிசாசுகள், கிங்கரர்கள், யக்ஷினிகள் என்றெல்லாம் நம்புகிறோமோ நம்பலையோ, இது மாதிரியும் சிலவற்றை இருக்கிறது என்று இன்றைய விஞ்ஞானம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் வருங்காலம் என்ன சொல்லும் என்று தெரியாது. அதுபோல ஒரு சில நிலைகள். அப்போ அவர் என்ன செய்கிறார்? சிறிது நவராத்திரி பிரசாதத்தை கையிலே வைத்திருக்கிறார். ஒரு ஒன்பது நாள் நவராத்திரி நடக்குது. அங்க ஏதோ சின்ன பிரசாதம் தராங்க, ஒரு சுண்டல் பிரசாதம் மாதிரி. போகும்போது காட்டுல வழியில சாப்பிட்டுட்டு போகணுமே, எடுத்துட்டு போறாரு.
ம் ம்
போகும் பொழுது அங்கே நடனத்தை பார்த்து தன் பூஜைகளை மறந்து விடுகிறார். எப்பொழுது பிரார்த்தனைகளை மறக்கிறானோ அப்பொழுது வேதனைகள் துவங்கி விடுகிறது. இதுதாங்க. இவன் போறான், பார்த்தான், பிரார்த்தனையை மறந்துட்டான். திரும்பி வர காட்டு வழியில ஒரு அழகான ஒரு உருவம். அந்த உருவம் சொல்கிறது, ஒரு பெண் உருவம், ஐயா நானும் உங்ககிட்ட வரட்டுமா அப்படின்னுது. நாம் இப்ப என்ன பண்றோம்? ஒரு ரெஸ்டாரண்ட் போறோம், கையில ஏதோ ஒன்று வச்சிருக்கோம், சாப்பிட்றியான்னு கேட்குறோம். இல்லைன்னா ஒரு சினிமா பார்க்குறோம், சாப்பிட்றியான்னு. உடனே இவரும் கேட்குறாரு, எங்க கையில சுண்டல் இருக்குங்க மேடம், கொஞ்சம் சாப்பிட்றீங்களா? அந்த உருவம் ஐயோ வேண்டாம் ஐயோ வேண்டாம் பத்தடி தள்ளி போகுது.
ஸோ நவராத்திரி பிரசாதத்தை அவர் கையில வச்சிருக்காரு.
வச்சிருக்கார். திருப்பியும் ஒரு பத்து அடி தள்ளி போறார். என்னங்க சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேங்க, நல்லா இருக்குங்க சுண்டல். நோ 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 வேண்டாம். இவனுக்கு நம்புறதா நம்ப வேண்டாமான்னு தெரியல. ஏதோ இந்த உருவம் பார்ப்பதற்கு இவனை மதிமயக்குகிறது. ஆனா சாப்பிட கொடுத்தா வேண்டானது, இந்த பிரசாதத்தை பார்த்தா பயப்படுதே. ஒரு கையிலே துர்கா சப்தசதி என்ற தேவி மகாத்மியத்தோட புக்கும் இருக்கு. எதுக்கும் நாம நடப்போம்பா அப்படின்னு கட கட கடன் நடக்கிறார். நடந்து குருவோடைய வீட்டிற்கு செல்கிறார். குரு இப்பதான் நவராத்திரி பிரசாதத்தை முடிச்சுட்டு அங்க போய் டான்ஸ் ட்ராமாலாம் பார்த்துட்டு ரிட்டர்னிங் பேக் அப்படியே உங்களை போற வழியில ஹாய் அப்படின்னு சல்யூட் அடிக்கலான்னு வந்தேன் அப்படின்னு. எப்பெல்லாம் நீ குருவை நாம நினைக்கிறோமோ நமக்கு நல்ல நேரம் துவங்கிடுச்சு. அப்புறம் காத்து கருப்புக்கெல்லாம் அங்கே வேலை கிடையாது, சேட்டைக்கு வேலை கிடையாது, ஜாதக தோஷத்துக்கு வேலை கிடையாது, கேந்திராதிபத்திய தோஷம் வேலை செய்யாது, எல்லாம் சந்தோஷம்தான்.
உடனே நினைக்கிறார் குரு, நீ என்ன செய்தாய்? அங்கே நவராத்திரிக்கு சென்றேன், கொஞ்சம் சுண்டல் பிரசாதம் கொடுத்தாங்க, டேஸ்ட் ஏதோ சுமாராக தான் இருந்தது, இருந்தாலும் குறிச்சிக்கிட்டே வந்துட்டேன் பாஸ், கூட இவங்க வந்திருக்காங்க அப்படின்னார். அடப்பாவி, பிரச்சனையும் சேர்த்தே கூட்டிட்டு வந்துட்டான் போல இருக்கே, ஒரு நிமிஷம் என்னோட கையோடைய அந்த சுண்டு விரலை பிடித்து கொண்டு பாருனார். பார்த்தால் அது ஒரு பயங்கரமான யக்ஷி. அப்பப்பா முருகா அப்படின்னார். அதேதான்ப்பா, ஏதோ கையிலே நவராத்திரி பிரசாதம் வைத்திருந்தாய், அவ்வப்போது நாவிலே முருகா என்று சொல்லி இருந்தாய், அது ஒன்று ஒன்றும் பண்ணலை, இல்லைன்னா அது இத்தனை நேரம் ஒன்று சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணியிருக்கோம் அப்படின்னார் குருநாதர். அப்படின்னா ஈரு தோளிலே ஒரு துண்டை வைத்திருந்தார். அவர் சொல்றார், இது நவராத்திரி பூஜையில் வைத்த துண்டு, வச்சுக்கோ சாமி. கொடுத்த உடனே என்ன பண்ணார், இந்த நவராத்திரி துண்டுடன் நீ சென்று கொண்டே இரு, அதுகிட்ட நீ இந்த கையில பிரசாதத்தை வச்சிருக்க, இதையும் வச்சிருக்க, நீ எந்த இலக்குக்கு போகணுமோ வேகமா ஓடி போய் சோட்டானிக்கரைக்குள்ள பூந்துரு அப்படின்ட்டார். நாம அப்பொழுதைக்கு இப்பொழுதே சொன்னேன்னு எந்த ஒரு நல்ல செயலையும் முதல்லயே ஆரம்பிச்சிடணும். கடவுளை கும்பிடுறது கடைசி நேரத்துல செய்யக்கூடாது. முதல்ல இருந்தே முருகா, முத்துக்குமரா, வடிவேலா, சண்முகா, குஹா, கந்தா, கடம்பா, கார்த்திகேயா, சண்முகத்து வாழ் அரசே செந்திலாண்டவான்னு சொல்லணும். நாம் என்ன பண்றோம், பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் முருகா அப்படின்னு சொன்னா முருகன் உதவுவான். ஆனா லேட்டா கூப்பிடுறது நம்ம தப்பு. லேட்டா கூப்பிட்டாலும் லேட்டஸ்டா வருவான். இதுதான். அப்போ இவர் ஓடுறாரு. ஓடி போகும்பொழுது சோட்டானிக்கரை சந்நிதிக்குள் நுழைய போகும்போது ஒரு கால் சந்நிதிக்குள் இருக்கிறது, ஒரு கால் வெளியே இருக்கிறது. பராசக்திக்கு அரகுர பக்தியோடு இருந்து ஒரு காலை உள்ள வச்சாலும் அவள் உடனே வந்து விடுவாள். நாம் எப்பொழுது கால் செய்வோம் என்று காத்திருப்பவள் பராசக்தி. உடனே சொல்லிட்டா. அங்கே வருகிறாள் யக்ஷி, தன் பயங்கர வடிவத்தை எடுக்கிறாள். இங்க பாருமா, உன்னோட கோயிலுக்குள்ள இவன் முழுசா வரல. நாமளும் அப்படிதான், பக்தின்றதுல முழுசா போறது கிடையாது. குருவை முழுவதாக நம்புவது கிடையாது, இறைவனை முழுவதாக நம்புவது கிடையாது, நம்மை நாமும் முழுவதாக நம்புவதே கிடையாது. அவள் சொன்னா, எந்த சூழ்நிலையாயிட்டாலும் என் சந்நிதிக்குள் காலை எடுத்து வைத்து விட்டான். அரை உரை பக்தி என்றாலும் ஆண்டவனிடம் நம்பி அழைத்து விட்டால் காப்பாற்றுவது என் கடமை, நான் தாய் என்றாள். அப்புறம் பராசக்தியே பத்ரகாளியாக வந்த பிறகு அங்கே யக்ஷிக்கெல்லாம் என்னங்க வேலை? ஒரு நிமிடத்தில் அவள் அதிபயங்கர ரூபம் எடுத்து அவளை ஆட்கொள்கிறாள், தன் பக்தனை காப்பாற்றுகிறாள். இன்னைக்கும் அந்த பூஜையெல்லாம் அங்க நடக்குது. இரவு நேரத்துல மாலை நேரத்துல சென்றால் காணலாம். அப்பேற்பட்ட பராசக்தி சோட்டானிக்கரை பகவதி அம்மன். இதுல நாம தெரிஞ்சுக்க வேண்டியது, யார் ஒருவர் இப்போ லக்ஷ்மி நாராயணான்றோம், சரஸ்வதி பிரம்மான்றோம், ஐம் பிரம்மான்றோம், பார்வதி பரமேஸ்வரான்னும் எல்லாத்துலேயும் முதல்ல என்ன வருது? சக்தியின் பெயர் தான் வருகிறது. சக்தி இன்றி, சக்தி இருந்தால்தான் சிவம் இயங்க முடியும், லக்ஷ்மி இருந்தால்தான் நாராயணன் இயங்க முடியும். அனைத்திற்கும் அந்த பராசக்தியின் பேரருட் கருணை வேண்டும். இப்ப நவம் என்றால் புதுமை என்று பொருள். ராத்திரினா நமக்கே தெரியும், இருளை குறிக்கக்கூடியது. இருளையும் நன்மையாக மாற்றக்கூடியவள் என்ற பொருளும் நவராத்திரிக்கு உண்டு. எனவே நவராத்திரி என்றால் பெண்கள் தான் வழிபட வேண்டும் என்றெல்லாம் கிடையாது. நவராத்திரினா ஆண்களும் வழிபட வேண்டிய ஒரு நன்னாள் தான். பெண்களை சிறப்பாக உயர்வித்து வழிபட வேண்டும். ஆண்கள் பெண்களின் உயர்வை உணர வேண்டும், உன்னதத்தை உணர வேண்டும். ஆங்காங்கே அருகிலுள்ள பராசக்தியின் ஆலயங்களுக்கு செல்ல வேண்டும். நாவார பராசக்தியை வழிபட்டு பவானி என்றும் மகா ஆதிபராசக்தி என்றும் கருமாரி என்றும் கௌமாரி என்றும் வாராகி என்றும் சாமுண்டி இந்திராணி என்ற பல்வேறு நாமங்களாலே நாவிலே அவள் பெயரை சொல்ல சொல்ல இருக்கக்கூடிய வினைகள் அகலத் துவங்கும். எனவே வீட்டில் உள்ள தாய்மார்கள் நவராத்திரியை கொண்டாடுகிறார்கள் என்றால் அவர்களுக்கு உதவ வேண்டியது யாரது கடமை? ஆண்கள் கடமை. அதை உணர்த்துவது. ஐம்பத்தோரு சக்தி பீடங்களிலே அவள் நிலையாக இருக்கின்றாள். இதுலயும் சொல்லுவாங்க அம்பத்தூருக்கே ஐம்பத்தோராவது சக்தி பீடம், அதனால்தான் அது பேர் அம்பத்தூர்னு. ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் மட்டுமல்ல, நம்முள்ளும் அந்த சக்தி தான் இருக்கின்றாள். பராசக்தியை பற்றி விடுங்கள். எப்பேற்பட்ட ஒரு தோஷங்கள் இருந்தாலும் நான் சொன்னது போல அகன்றுவிடும். காரணம், ஜாதகத்திலே சந்திரன் என்பது தாயை குறிக்கும், பராசக்தியை குறிக்கும். இந்த சந்திரனை வச்சுதான் தசாபுத்தியே இயங்குது. அப்பேற்பட்ட ஒரு அருள் நிலைகளை நமக்கு தரக்கூடியவள் அந்த அன்னை சக்தியின் வழிபாடு. சோட்டானிக்கரை பகவதி அம்மனை அவ்வப்போது நினைப்போம். இந்த நவராத்திரி நன்னாளிலே அனைவருக்கும் அனைத்து நலமும் வளமும் ஏற்படட்டும். இந்த மந்திரத்தை சொன்னாலோ கேட்டாலோ திருமணம் ஆகாத nineties kids, two K kids ஆகியோருக்கு நலம் ஏற்படும் என்று என் குருநாதர் கூறியது. ஹரி ஓம். சமான சாமதேவி ச சமஸ்த சுரசேவிதா சர்வசம்பத் ஜனனி சத்குணா சகலேஷ்டதா. ஓம் யா கனீயூ யா வாஜித் ஸ்வாஹா.
ரொம்ப நன்றி ஐயா. ஆக்சுவலா நவராத்திரிக்கு கொடுக்கப்படும் அந்த துணி, அது பிளவுஸ் பிட் ஆகட்டும், இல்ல ஒரு சின்ன டவலா கூட இருக்கட்டும், மற்றும் அந்த பிரசாதமாக இருக்கட்டும், அதனுடைய மகிமை என்ன? ஸோ ஒவ்வொரு பொருள்லையும் நவராத்திரி பொருட்கள்ல இந்த மூ தேவிகளும் மும் மூன்று தேவிகளுமே வாசம் செய்யறாங்கன்றத ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி.